சின்ன பையன், கொஞ்சம் மேரிடான விமன், பொண்ணு அண்ட் மேரிடான மென், இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். இதில் என்ன அப்படின்னா ஹார்மோனல்ஸில் ஒரு ஷூட்டப் இருக்கும், என்னமோ அவங்க வந்து இவ்வளோ நாள் வாழவே இல்லைன்ற மாதிரி இப்போ வந்து ஃபிசிக்கலாக இருக்கணுன்ற அந்த ஒரு ஆசையும் தூண்டுதலும் வரும். பெண்களுக்கு வந்து நம்ம அப்பா மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணும். ஒரு 30-40 இயர்ஸ்லலாம் வந்துட்டு மென் வந்து ஓரளவுக்கு settlement, everything is there, struggle பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அண்ட் இவங்க வந்து ஒரு கோசியா ரொம்ப கம்ஃபர்டபுளா எப்பவுமே பேம்பர்டா ஃபீல் பண்றாங்க இந்த ரிலேஷன்ஷிப்ல. ஒரு 40-45 இயர்ஸ் 50 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. பிசிக்கலியும் சரி, ஒரு ரொமான்ஸ்லயும் சரி, டல்னஸ் கட்டு எனர்ஜெட்டிக்கா ஒரு யங் பர்சன் வந்துகிட்டு வாங்க இதை செய்யலாம் அதை செய்யலாம் அதை பண்ண, அப்போ என்ன ஆகும்னா தானாவே அந்த ஒரு நம்பிக்கையின் பேர்ல உருவாகிற ஒரு ரிலேஷன்ஷிப் கிடையாது. பிசிக்கல் அட்ராக்ஷன், ஒருத்தர் ஒருத்தர் கம்ஃபர்ட்டோ இல்ல ஒருத்தர் ஒருத்தருக்கு இல்லாத ஒரு விஷயத்த கொடுத்துக்கிறதுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வருது. ஸோ இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிறவங்களுக்கு அதிகமான டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் வந்து நிறைய பேர் சூசைடல் அட்டெம்ப்ட் கூட பண்ணியிருக்காங்க இதனால. ஸோ இது ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிச்சுவேஷனல்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட், இந்த மாதிரி நிறைய பேர். ஸோ ஒன்லி கம்ஃபர்டிங்க்குன்னு ஒரு பர்சன் வந்து கம்ஃபர்ட் பண்ணிட்டு அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுறாங்க. ஸோ இது எல்லாம் என்ன ஆகுதுன்னா,
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம் ஆக்சுவலாக என்னன்னா இது வந்து ஃபாரின் கல்ச்சர் அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தது. ஆனால் இங்கே நிறையா விஷயங்கள் இது மாதிரி கேசஸ்லாம் வருது அப்படின்ற கேள்விப்பட்டேன். இந்த sugar daddy அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா வயது கம்மியா இருக்க ஒரு சில பெண்கள் வந்து ரொம்ப வயதான ஆண்களை வந்து விரும்புறாங்க, காதலிக்கிறாங்க, ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வருது. பிஃபோர் மேரேஜ் அவங்களோட தேவைக்காக, அவங்களோட பண தேவைக்காகவோ இல்லை ஏதோ ஒரு இதுக்காக வந்து இந்த மாதிரி அட்ராக்ஷன்ல போறாங்க அப்படின்ற வருது. ஸோ இது எங்க ஆரம்பிக்குது, எதனால இப்படி ஒரு விஷயம் வந்து உருவாகுது இப்போ?
சரி, யூஸ்வலாகவே வந்துட்டு ரிலேஷன்ஷிப் வரும்போது ஒன்று வந்துட்டு 2 வயசு பெரியவங்களா இருப்பாங்க, இல்லை 5 வயசு பெரியவங்களா இருப்பாங்க. மோரலஸ் அந்த 2 பேருமே அந்த மெச்சூரிட்டி லெவலில் க்ரோ ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து என்னை விட ஒரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் அதிகமாக இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்க. ஓரளவுக்கு இந்த ஃபேமிலியில் என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கோ, எப்படி டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். அண்டு பெண்களுக்கு வந்து அப்பாக்கள் ரொம்ப கேரிங்கான அப்பாவாக இருக்கும்போது நம்ம அப்பா மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கணுன்ற ஒரு ஃபேக்டர் வந்து அந்த காலகட்டத்துலேருந்தே பெண்களுக்கு ஒரு தனிப்பட்ட இது. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஏஜ்டு பர்சன் வந்து அந்த ஒரு ஃபாதர்லி லவ்னு சொல்லுவாங்கல்ல, டேக் கேர் பண்ணிக்கிறது, இப்படி உட்காருமான்னு சொல்கிறது, இந்த கேர் டேக் பண்ணுறது, ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறது. இன்னொன்று ஓரளவுக்கு செட்டில்டாக இருப்பாங்க. ஒரு 30-40 இயர்ஸ்லலாம் வந்துட்டு மென் வந்து ஓரளவுக்கு they'll have investment, settlement, everything is there, struggle பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அவங்களுக்கு. ஸோ எல்லா ஃபேக்டர்ஸும் இருக்குது. ஒன்று மெச்சூரிட்டி, இன்னொன்று கேரிங் அதிகமாக இருக்கும், இன்னொன்று வந்துட்டு செட்டில் ஆகிருப்பாங்க நல்லா.
அண்ட் இவங்க வந்து ஒரு கோசியாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக எப்பவுமே பேம்பர்டாக ஃபீல் பண்ணுறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். அதனால கூட இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேம், அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. மேரேஜ் ஆன ஒரு சில மென்ஸ் வந்து அஃபேர்ஸ் வச்சுக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா ரொம்ப சின்ன பொண்ணுங்களா இருக்காங்க.
ம்
ஸோ அந்த ஒரு கல்ச்சர் எப்படி வருது? ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம், அந்த வயதுக்கு அதாவது ரொம்ப ஏஜ்டு லேடி வந்து சின்ன பையன் கூட அஃபேர் வச்சுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ம் ம் ம்
அதே மாதிரிதான் இந்த ஒரு கான்செப்ட் இருக்கு. ரொம்ப வயசான ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு 40 to 50 இயர்ஸ்ன்ற மாதிரி இருக்காங்க. அந்த ஒரு 22 இயர்ஸ் 23 இயர்ஸ் ஒரு பொண்ணு வந்து அவங்க கூட அஃபேர் வச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் இருக்கு. ஸோ இந்த ஒரு மென்டாலிட்டிலாம் எப்படி உருவாகுது இப்போ?
இது ஒரு எனர்ஜெட்டிக் மென்டாலிட்டி நம்மளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான். ஒரு 40, 45 இயர்ஸ் 50 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி அவங்களுடைய வயது ரொம்ப முதிர்மையாகுது. இன்னும் கொஞ்சம் காலகட்டம் தான் நம்ம இருக்க போகிறோம். அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கும். கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க பசங்களுக்கு, அம்மாக்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அண்ட் எல்லாத்துலேயுமே அதை ஒரு ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஃபிசிக்கலியும் சரி, ஒரு ரொமான்ஸ்லேயும் சரி, ஒரு வெளியே போகிறது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு டல்னஸ் காட்டிடும். இப்போ ஒய்ஃப் ரொம்ப ஆக்டிவாக இருந்து வாங்குங்க போகலான்னா எதுக்கு இதெல்லாம் செலவு பண்ணிட்டு வயசான காலத்தில் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை அப்பாக்கள் வந்துட்டு வயசான காலத்துல உனக்கு இதெல்லாம் தேவையான அம்மாக்களை சொல்கிறோம். இந்த மாதிரி என்ன ஆயிடுதுன்னா அந்த வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்றதை வச்சு இவங்களுடைய லைஃப்பை வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுறாங்க ஒரு காலகட்டத்தை வாழ்றதுக்கு. சடனாக எனர்ஜெட்டிக்காக ஒரு யங் பர்சன் வந்துக்கிட்டு வாங்க இதை செய்யலாம் அதை செய்யலாம் அதை பண்ண பப்ளியாக இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுடைய சைல்டு மைண்ட் இருக்குல்ல, நம்மளுக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தைத்தனம் இருக்கு, ஒரு என்ன சொல்றது அட்வென்ச்சரஸ் பண்ணணும், இப்போ வந்துட்டு வெளியெல்லாம் போகணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் நம்மளுடைய உடலோ இல்லை நம்மளுடைய சொசைட்டியோ நம்மளுக்கு ஒத்துழைக்காது. அப்போ இந்த மாதிரி ஒரு வயசு குறைவான நம்ம பர்சன் நம்மளோட இருக்கும்போது நமக்கே என்னமோ நம்மளுக்கு வயசு கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், நம்ம ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ற மாதிரி ஒரு விஷயம். ஸோ இது first attracting factor. Next physical attraction. கொஞ்சம் யங்கா கொஞ்சம் வந்து அழகா இருப்பாங்களோ இல்லை அந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக யங்கா இருக்கிறவங்கன்னு வரும்போது தானாவே அந்த ஒரு ஃபீல் வந்துடுது, இவங்களோட இருக்கணும் அப்படின்ற ஒரு அட்ராக்ஷன் வந்து இருக்குது.
மேம், அதை தாண்டி நான் ஒரு ஆர்டிக்கிள் மாதிரி ஒன்று பார்த்தேன். என்னன்னா, ஒரு ஏஜ் லெவல் போகும்போது ஒரு 35 இயர்ஸ் 40 இயர்ஸ் தாண்டும் போது மென்னோட ஃபீமேலுக்கு வந்து அதிகமாக அந்த செக்ஷுவல் பம்ப் வந்து அதிகமாக ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா மேம்?
அது டெஃபினெட்லி உண்மைதான். ஏன் அப்படின்னா குழந்தைங்கள் வளரும்போது அம்மாக்கள் வந்து இந்த மதர் பிரெயின்ல இருப்பாங்க, மாம் பிரெயின் சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் மறந்துடுவாங்க. இதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேபி பிரெயின் ஒன்று இருக்குது. குழந்தை பிறந்த அந்த ஃபர்ஸ்ட் 3 to 6 months வந்து பேபி பிரெயின் சொல்றாங்க. என்னன்னா அவங்க வந்து ரொம்ப ஃபர்கெட்ஃபுல்லாக இருப்பாங்க. குழந்தைய பற்றி மட்டும்தான் ஃபோக்கஸ்டாக இருக்கும், குழந்தைய பற்றின விஷயம் மட்டும் ஞாபகம் இருக்கும், மற்ற எந்த விஷயத்தையுமே அவங்க வந்து ஒரு மாதிரி ஆப்சன்ட் மைண்டடாக இருப்பாங்க. ஸோ இது வந்து அப்படியே நெக்ஸ்ட் லெவல். அவங்க குழந்தைய வளர்க்குறதுல இருந்து, அந்த குழந்தைய பற்றி யோசிக்கிறது, அந்த குழந்தையோட படிப்பை பற்றி யோசிக்கிறது, அந்த பிஹேவியர் இப்படியே வாழ்ந்துட்டு ஒரு காலகட்டத்தில் ஒன்ஸ் அந்த குழந்தை செட்டில் ஆகும்போது தென் அவங்களுக்கு அந்த ஒரு ஹார்மோனல்ஸில் ஒரு ஷூட்டப் இருக்கும், என்னமோ அவங்க வந்து இவ்வளோ நாள் வாழவே இல்லைன்ற மாதிரி they'll start getting this feel. அந்த இப்போ வந்து ஃபிசிக்கலாக இருக்கணும், நம்ம ஹஸ்பண்டோட இதுவாக இருக்கணுன்ற அந்த ஒரு ஆசையும் தூண்டுதலும் வரும் அவங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து ரீசன். ப்ளஸ் ஆண்கள் வந்து ஒரு 40 இயர்ஸ் தாண்டும் போது they become more handsome actually speaking. சின்ன ஒரு 20, 25 இயர்ஸ், 30 இயர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சைல்டிஷாக தான் இருப்பாங்க. But men as they grow they become more matured and more மேன்லின்னும் போது விமன் ஆட்டோமேட்டிக்லி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே மேம், அதே மாதிரி நீங்க இந்த மாதிரி கேசஸ் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு ஏஜ் பீப்புள் இல்ல ரொம்ப வயசு கம்மியான ஒரு இது, அதுல என்ன பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்றாங்க ஃபர்ஸ்ட்?
சரி, நான் கேஸ் பார்த்துருக்கேன். சின்ன பையன், கொஞ்சம் மேரிடான விமன், பொண்ணு அண்ட் மேரிடான மென், இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். இதில் என்ன அப்படின்னா ட்ரஸ்ட் ஃபேக்டர் பிரேக் ஆகுது ஃபஸ்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருமே ஏமாத்துறாங்க அப்படின்னும் போது ஒருத்தர் ஒருத்தர் மேலே இருக்கிற நம்பிக்கைன்றது அங்கே கிடையாது. இது நம்பிக்கையின் பேரில் உருவாகிற ஒரு ரிலேஷன்ஷிப் கிடையாது. இது வந்து பேசிக்காக வந்து என்னால் ஒரு விஷயத்த வந்து என்னுடைய ஃபேமிலிலேருந்து எனக்கு கிடைக்கல, இல்லை இன்னொன்று நான் இமோஷ்னலாக ரொம்ப டவுனாக இருக்கேன், இந்த மாதிரி அவங்கள வந்து ஒருத்தர் ஒருத்தரை கம்ஃபர்ட்டோ இல்லை ஒருத்தர் ஒருத்தருக்கு இல்லாத ஒரு விஷயத்த கொடுத்துக்கிறதுக்கோ, அது ஃபிசிக்கல் இன்டிமசியாக இருந்தாலும் சரி, இதை கொடுத்துக்கிறதுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வருது. இது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்குள்ள ஒரு பொசசிவ்னஸ்ஸும் அந்த ஒரு என்ன சொல்கிறது, நான் தான் உனக்கு ப்ரையாரிட்டியாக இருக்கணும், ப்ரையாரிட்டி இஷ்யூஸ் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா இப்போ மேரிடான விமனோ இல்லை மேரிடான மென்னோ ஒய்ஃப் இருப்பாங்க, ஃபேமிலி இருப்பாங்க. இவங்களுக்கு கூட இருக்கிற இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸோ இந்த மாதிரி கனெக்ட் வச்சிருக்கிறவங்க அந்த ஃபேமிலி பற்றி நினைக்கவே கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை வைக்கிறாங்க இவங்க.
இவங்க.
ஏன்னா அது வந்து இவங்களை வந்து இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ண வைக்குது. ஏன்னா அந்த ஃபேமிலியை பற்றி பேசும்போது நான் இவன் ஃபேமிலி இல்லைன்றதை அடிக்கடி அடிக்கடி இது தெரியப்படுத்துது, இவன் ஃபேமிலி நான் இல்லைன்றதை அடிக்கடி தெரியப்படுத்துதுன்றது அவங்களால தாங்கிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அதிகமான டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக வருது. அண்ட் நிறைய பேர் சூசைடல் அட்டெம்ப்ட் கூட பண்ணியிருக்காங்க இதனால. ஸோ இது ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம்தான்.
மேம், இப்போ இந்த கல்ச்சர் நம்ம ஊருக்குள்ள எப்படி மேம் வந்துச்சு? ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்குமா என்ன ஏதுன்றது தெரியல. ஆனா இப்போ இந்த கல்ச்சர் வந்து அதிகமா பரவுது, அதிகமா பேசப்படுதுன்னு சொல்றாங்க. இது எப்படி இங்க வந்துச்சு இப்போ?
சரி, இது எங்கேருந்தும் வந்ததுன்ற மாதிரி இல்லை எனக்கு தெரிஞ்சு. இது வந்து ஆஸ் திங். சரி, அந்த காலகட்டத்தில் ரெண்டு ஒய்ஃப் இந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு தான், யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் என்னன்னா அதை வந்து ரொம்ப ஆண்களுக்கு அது ஒரு சுதந்திரமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆண்கள் அதை பண்ணா ஆம்பளை தானே பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இது எல்லாருமே ஈவன் பெண்கள் are getting into this அப்படின்றது. ஏன்னா எங்கேயோ வந்துட்டு இந்த relationship, being a family and couple therapist, எனக்கு என்ன தோணுது, இந்த கப்புள்ஸ்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை குவாலிட்டி டைம் ஸ்பெண்டிங்கோ இல்லாதது இது அதிகப்படுத்திடுதுன்றது தான். என்னைக்கு வந்து எனக்கும் உனக்கும் ஒரு பேச்சே இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லைன்னும் போது இமோஷ்னல் கனெக்ட் அங்கே இல்லைன்னா அந்த இமோஷ்னல் கனெக்டை வெளியே தேடி போகிறாங்க. என்ன சொல்கிறது, இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்ட் வராரு, இந்த டெக்னாலஜிஸ் மெயினாக டெக்னாலஜிஸ் கூட ஃபோனில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எங்கே வந்து ஹஸ்பண்ட் இருக்க வேண்டிய இடத்துல வேற விஷயம் ஏதோ இருக்குதோ, இல்லை ஒய்ஃப் இருக்க வேற இடத்துல வேற ஏதோ இருக்குதோ, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய பிரிவுகள் வருது. ஸோ இந்த பிரிவை வெளியே இருக்கிறவங்க ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
மேம், இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதுல விடோ உமனுக்கான ஒரு கேட்டகரி ஒன்று வருதுல்ல மேம், ஸோ அது எப்படி மேம் உருவாகுது?
எனக்கு தெரிஞ்ச விடோ உமன்ஸ் வந்து அது நீங்கள் உங்களுக்கு வந்து ரீமேரிங்கன்ற கான்செப்டை வந்து ரொம்ப ஈஸியாகவே பண்ணிக்கிட்டா பெட்டர். ஏன்னா இந்த இப்போல்லாம் அதுக்கான நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு. Anybody they cannot live alone, அந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. இதுவே ஏஜ்டு பர்சன் அப்படின்னா ஓகே, அவங்களுக்கு குழந்தைங்க இருப்பாங்க, பேர பசங்க இருப்பாங்க, அவங்களுக்கு டைவர்ஷன் இருக்கும். பட் யங் ஏஜ்லேயே வந்துட்டு ஹஸ்பண்டையோ இல்லை ஒய்ஃபையோ இழக்கிறவங்க கண்டிப்பாக செகண்ட் மேரேஜ் போய்டுறது பெட்டர். இந்த மாதிரி செகண்ட் மேரேஜ் போகாத போது இவங்கெல்லாம் இதுக்குள்ளே ட்ராப் ஆகுறதுக்கோ இல்லை இதுக்குள்ளே ஃபால் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுக்கு ஃபிசிக்கல் இன்டிமசியும் தெரியும், அந்த ஒரு ஒரு பர்சனுடைய ஒர்த் தெரியும், அந்த ஒரு பாண்டிங் தெரியும். அது இல்லாதது வந்து அவங்கள ரொம்ப மிஸ் பண்ண வைக்கும்.
ஏன்னா இது ஒரு சடன் பிரேக் அது.
எக்ஸாக்ட்லி, அது ஒரு சடனாக இருக்கும்போது அவங்களால வந்து அதை கோப்பப் பண்ணி வர முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பார்ட்னரை தேர்ந்தெடுத்து, ஈவன் எனிபடி, அந்த ஆணோ பெண்ணோ, அவங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முன் வந்து ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும். வந்து டாக்ஸிக்காக இருக்கக்கூடாது. ஸோ வந்து ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுத்தா இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து ஓரளவுக்கு பர்சன்டேஜ் வைஸ் குறைச்சிடலாம்.
இப்போ அந்த விடோ உமன் இல்ல மென் யாரா இருந்தாலுமே அவங்களோட ட்ராப் வந்து எங்க இருக்கு, அவங்க எந்த இடத்துல ட்ராப் ஆகி ஒரு இடத்துல வந்து மாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க இப்போ?
சரி, யூஸ்வலாகவே பெண்ணை இது ஒய்ஃப் இழந்தவங்களோ ஆணை இழந்தவங்களோ க்ரீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நம்மளுக்கு கூடவே இருந்த ஒருத்தவங்க இல்லைன்ற அந்த வலி இருக்கு இல்லையா, அந்த வலிக்கு அவங்களுக்கு யார் ஆதரவா ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்குறாங்களோ அங்கே அவங்க வல்னரபிள் ஆயிடுறாங்க. ஸோ அந்த இழப்பை தாங்கிக்க முடியாத அந்த காலகட்டத்தில் தான் அவங்க இந்த மாதிரியான விஷயத்துல வந்து ரொம்ப அதிக வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கொஞ்சம் வீக் ஆகுறாங்க, வல்னரபிளாக இருக்கும்போது இந்த ஆப்ஷன் வந்துடலாம், இதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சிச்சுவேஷனல்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட், இந்த மாதிரி நிறைய பேர். ஸோ ஒன்லி கம்ஃபர்டிங்க்குன்னு ஒரு பர்சன் வந்து கம்ஃபர்ட் பண்ணிட்டு அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுறாங்க. ஸோ இது எல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஒரு ரியல் ரிலேஷன்ஷிப்குள்ள இல்லாமல் இந்த மாதிரி அப்பப்போ அப்பப்போ தேவைன்னும் போது வச்சுக்கலான்னும் போது அது வந்து வேற மாதிரியும் அவங்களை கொண்டு போய் விட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நீங்கள் அந்த இழப்பை வந்து ஓவர் கம் பண்ணி இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறதுல அவங்க அவங்க அவங்கள லைஃப்பை செட்டில் பண்ணிக்கிறது யோசிக்கணும்.
Okay ma'am, thank you ma'am, thank you.
Thank you.